ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நான்காவது டெஸ்ட் போட்டியில் nitish kumar reddy அடித்த சதத்தின் காரணத்தினால இந்திய அணியுடைய மானமே காப்பாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் பெவிலியன் திரும்பும்போது அங்கு இருந்த ரசிகர்கள் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர்கள் இந்திய வீரர்கள் செய்த சம்பவம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான தருணமாக மாறி இருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஒரு மொமெண்ட் ஒரு எமோஷனலான மொமெண்ட்டாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாத சதம் அடித்த போது nitish kumar reddy அவருடைய தந்தையும் மைதானத்தில் இருந்து கொடுத்த ரியாக்ஷன் தற்போது வைரலாகிட்டு இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இருந்தாலும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றாங்க. ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில தொடர் சம நிலைமையில இருக்குது. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் அவங்க உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைய முடியும். இப்படி ஒரு இக்கட்டான சமயத்தில் தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி தற்போது வலுவான நிலைமையில தற்போது ரன் குவித்து வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. நானூற்றி எழுபத்தி நாலு ரன்களை குவித்திருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா தற்போது இந்திய அணியை குறைவான ரன்களில் ஆட்டம் ஆல் அவுட் ஆக்குவதற்கு பல திட்டங்களை போட்டிருந்தாங்க. அதன்படி நூற்றி பதினாறு ரன்கள் தற்போது இந்திய அணி பின்னணியில் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணி ஓரளவு கௌரவமான ஸ்கோரை எட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருநூத்தி இருபத்தி ஏழுக்கெல்லாம் ஏழு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி கொண்டிருந்த இந்திய அணிக்கு washignton sundar nitish kumar reddy ஜோடி சேர்ந்து ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை அமைச்சு ஆஸ்திரேலிய அணிக்கிட்ட இருந்து ஃபாலோ ஆன தவிர்த்திருக்காங்க. ஐம்பது ரன்களை எடுத்த washignton sundar ஆட்டம் இழந்ததுக்கப்புறம் உள்ள வந்த bumrah உடனே தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. அதன் பிறகு சிராஜ் அவர்களுடைய உதவியோடு பார்த்தீங்கன்னா nitish kumar reddy தன்னுடைய முதல் சர்வதேச சத சதத்தை தற்போது ஆஸ்திரேலியாவில் அவங்க அடிச்சிருக்காங்க. அப்போது அவங்க சதம் அடிக்கும்போது தொண்ணூற்றி ஒன்பது ரன்களில் இருந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தந்தை கடவுளை வேண்டிக் கொண்டிருந்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது ரொம்பவே வைரலாக வந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க சதம் அடித்ததுக்கு அப்புறம் அவங்க தந்தை கொடுத்த ஆனந்த கண்ணீர் மற்றும் பேட்டி பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய ரசிகர்களை ரொம்பவே எமோஷனல் ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல சோதனைகளை கலந்து தான் nitish kumar reddy அவர்கள் தற்போது இந்தியாவில் தனக்கான ஒரு நிலையான இடத்தை பிடிச்சிருக்காங்க. அது தொடர்பாக அவங்க பேட்டியும் கொடுத்திருக்காங்க. அதே போல் ஆஸ்திரேலிய முன்னாள் வீரரான கில்கிறிஸ்ட் அவர்கள் nitish kumar reddy தந்தை கிட்ட அவங்க கேள்வி கேட்ட போது அவங்க கொடுத்த பதில்களும் தற்போது வைரலாகி கொண்டிருக்கு. ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது இருபது ஓவர் மீதம் இருந்த போது பேட் லைட் மற்றும் மழை குறுக்கிட்டதன் காரணத்தினால அந்த மூன்றாம் நாள் ஆட்டத்தை தற்போது முடிவுக்கு கொண்டு கொண்டு வந்துட்டாங்க நடுவர்கள். இதனால் nitish kumar reddy சிராஜும் பெவிலியன் நோக்கி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கு மைதானத்தில் இருந்த எண்பத்தி ஐந்தாயிரம் ரசிகர்களுமே ஏந்திரிச்சு நின்று ஒரு ஸ்டாண்டிங் ஒவேஷன் கொடுத்தாங்க nitish kumar reddy. மிகவும் இக்கட்டான நிலைமையில nitish kumar reddy மிகவும் இளம் வயதில் இருந்து கொண்டு இப்படி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆடினது அனைவருக்குமே பிரமிப்பை ஏற்படுத்திருச்சு. வெறும் இருபத்தி ஓரு வயது நிரம்பிய இந்த இளம் வீரர் பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் ஒரு முதுகெலும்பாக இந்த தொடரில் மாறியிருக்காங்க. இந்த தொடர் முழுக்க அவங்களுக்கு பேட்டிங் வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் அதை ஒரு சூப்பராக வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இக்கட்டான சமயத்தில் அதிரடியாகவும் விளையாடுறாங்க. அதே நேரத்தில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பையும் பில்ட் பண்ணி தற் தற்போது ஒரு சூப்பரான சதத்தையும் இவங்க கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.